ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம மகாமந்திரமான வேல்மாறலின் அடுத்த வரியாக பார்க்க இருப்பது, தனித்து வழி நடத்தும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புடத்தும் ஒரு கடுத்திரவு பகற்றுணையதாகும். இது நமக்கு மிக பெரும் துணையாக இருக்கக்கூடிய வேலை. எப்படி சொல்றாருன்னா, துணையின்றி தனியாகச் செல்லும் எனக்கு வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் முன்புறமும் பின்புறமும் எனக்கு அருகாமையிலும் நின்று இரவு பகலாக எப்போதும் எனக்கு துணையாக வரும் முருகப்பெருமான் கையில் இருக்கும் வேலே அப்படின்னு அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. இனிமேல் நம்ம எதற்குமே பயப்படக்கூடாது. தனியா நம்ம போறோங்கிற பயம் இருக்கவே கூடாது. வேல்மாறல் நமக்கு துணை இருக்கும் வரை நமக்கு எந்த ஒரு பயமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமான பாடல். அடுத்த பாடல், பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசித்த அருள் நேரும். இது எப்படின்னா, மிக பெரும் காட்டுல பேய்களும் பிசாசுகளும் பல்லாண்டு காலம் பசியோட இருந்ததாம். அந்த பசியில அதுகளுக்கு கைகால்லாம் நடுங்குச்சான், விதிர்த்து போனதாம், புலம்பி அழுதுச்சான். எதுக்கு பசி பசி பசின்னு அழுதுச்சான். அப்படியாப்பட்ட அந்த பேய்களுக்கும் பிசாசுகளுக்கும் சூரபதுமனை போரில் வெல்லும் பொழுது அந்த அரக்கர்களுடைய உடல் உணவாகவும் ரத்தம் பானமாகவும் கிடைத்ததான் அந்த பேய்களுக்கும் பிசாசுகளுக்கும். அதைத்தான் வேலாகப்பட்டது அந்த பேய்களுக்கும் பிசாசுகளுக்கும் உணவாக மாற்றி அமைத்ததை அருணகிரிநாதர் இங்க பாடியிருக்காரு. அடுத்த பாடல், திரைக்கடலை உடைத்துதிர புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடித்துதிரம் நிறைத்து விளையாடும். அடுத்து அந்த பேய்களும் பிசாசுகளும் சாப்பிட்டுச்சுல்ல, அந்த ரத்தத்தை குடிச்சுல்ல, அந்த ரத்தமெல்லாம் பெருக்க ஆறெடுத்து ஓடி வந்துகிட்டு இருக்கு. உடனே இந்த வேலாகப்பட்டது என்ன பண்ணுதான், கடலுக்குள்ள போய் அந்த கடலினுடைய அடைப்பை உடைத்து அந்த நீரை ஒரு நொடியில குடிச்சிருச்சான். கடலினுடைய நீரை ஒரு நொடியில குடிச்சு அந்த வெற்றிடமாக இருக்கப்பட்ட இடத்துல அந்த உடைப்பை அடைச்சிருச்சான். எங்க அந்த ரத்தமெல்லாம் உள்ள போனோடனே அந்த உடைப்பை அடைத்து விட்டுறதான் அந்த வேல். அப்ப அந்த கடல்ல என்ன இருக்கும், வெறும் அரக்கர்களுடைய ரத்தம். அந்த ரத்தத்துல இந்த வேலாகப்பட்டது அடைய உடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். அந்த உடைப்பை அடைச்சிட்டு அந்த ரத்தத்துல இந்த வேல் விளையாண்டதாம். அதத்தான் சொல்றாங்க, திரைக்கடலை உரைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். உடனே அந்த அடைப்பை அடைச்சு விட்டுட்டு அந்த ரத்தத்துல விளையாண்டதாம் இந்த வேல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வரியை பார்க்கலாம். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். இதை இந்த மாதிரி பாடும் பொழுது நமக்கு மனதுல பதியும். சுரர்க்கும் அப்படின்னா தேவர்கள், முனிவர்க்கும் முனிவர்கள், மகபதிக்கும் மகபதினா இந்திரன், விதிதனக்கும் விதியை எழுதக்கூடிய பிரம்மனுக்கும், அரிதனக்கும், அரி என்பவர் திருமால், நரர் தமக்கும், நரர் என்பது உலக மக்கள் அனைவருக்கும் நேரும் துன்பங்கள் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம வினைகளை தகர்த்து எரியக்கூடியது இந்த முருகப்பெருமான் கையில் உள்ள வேல் அப்படின்னு சொல்றாரு அருணகிரிநாதர். நம்மளுடைய பூர்வ கர்மாவ வினைகளை தகர்த்து எரியக்கூடியது இந்த வேல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பதினாறாவதான கடைசி நிறைவான வரிக்கு வந்துட்டோம். சலர்த்து வரும் அரக்க உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். இப்போ இந்த வேலாகப்பட்டது என்ன பண்ணுமா, அந்த அரக்கர்கள் எல்லாம் கொழு கொழு கொழுன்னு இருப்பாங்களாம். கொழுத்து வளர் பெருத்த குடல், அதாவது கொழுத்து போய் குடல்லாம் பெருசு பெருசா பெருசு பெருசா இருக்குமா. அந்த குடல்லாம் என்ன பண்ணுமா, இந்த வேலாகப்பட்டது குத்தி வெளியில எடுத்து சிவத்ததோட எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். சிவந்த மாலையாக நினைத்து அதனுடைய நுனியில சூடிக்கொள்ளுமா. அந்த குடல் எப்படி இருக்குமா, சிவந்த மாலை மாதிரி இருக்குமா. அப்படி அந்த கொழுத்து வளர் பெருத்த குடல்ல வகுத்த குத்தி அந்த குடலை எடுத்து தனக்கு மாலையாக விருப்பமோடு சூடிக்கொள்ளும் அப்படின்னு பாடியிருக்காரு. இப்போ இந்த பதினாறு வரியும் நமக்கு நிறைவடைந்தது. இப்போ நம்ம திரும்ப இந்த மகாமந்திரத்தை படிக்கும் பொழுது முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக படிக்கும் பொழுது திருத்தணியில் வதித்தருளும் அப்படிங்கிற அடி மட்டும் நூத்தி எட்டு தடவை நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதை படிக்கணும். படிச்சு நம்ம இந்த அருமையான மகாமந்திர வேலை படித்து தினமும் படித்து நமது பூர்வ ஜென்ம கர்மாவிலிருந்து விடைபெற்று முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.